பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாத்தில் சிறப்புமிக்க ஒரு யுத்தம் என்று சொன்னால், முதல் யுத்தம் என்று சொன்னாலே பத்ர் என்று சொல்வார்கள். பதர் ஹக்குக்கும் பாத்திலுக்கும், உண்மைக்கும் பொய்யுக்கும், நீதிக்கும் நேர்மைக்கும் அநீதிக்கும் இடையே உள்ள ஒரு வேறுபாட்டை, வித்தியாசத்தை அல்லாஹ் நமக்கு முன்னால் வெளிப்படையாக காண்பித்து தந்த ஒரு யுத்தம் தான் பத்ர். பத்ரை பத்தி எவ்வளவு வேணா சொல்லலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போறக்கூடிய பாதைக்கு நடுவுல மைதானே பத்ர் என்று சொல்லப்படுகின்ற பத்ருடைய அந்த மைதானம் அமைந்திருக்கிறது. அங்கே மஸ்ஜிதே ஹரீஷ் என்ற ஒரு பள்ளிவாசலும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பதர் சஹாபாக்களுடைய பெயர் பலகை அங்கே தொங்கவிடப்பட்டிருக்கின்றது. பல சஹாபாக்களுடைய மண்ணறைகளை நாம் இரவில்தான் சென்றோம். குறிப்பாக மகரிப் தொழுகை அங்கே தொழுதோம். அந்த இரவில்தான் அந்த கபர்களை, மண்ணறைகளை பார்க்க முடிந்தது. எனவே அப்படிப்பட்ட ஒரு புனித இடம்தான் பத்ராக இருக்கிறது. கிட்டத்தட்ட நான் தோராயமா சொல்றேன், கரெக்டா சொல்ல, பதர்ல இருந்து மதீனா ஒரு 150 கிலோமீட்டர் தூரம் இன்னும் மதீனா இருந்தது, இருக்கிறது என்று சொன்னார்கள். அது உண்மையா இல்லை அதற்கு முன்னே பின்னே இருக்கலாம். கிட்டத்தட்ட அதற்கு பிறகு ஒரு 1.5 மணி நேரம் கிட்ட நாங்கள் போனோம். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, பத்ர் என்பது மலக்குமார்கள் இறங்கிய ஒரு யுத்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த முதல் ஃபதஹ், முதல் வெற்றி அது பத்ராக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று நாம் தாயிஃபுக்கு சென்றோம். தாயிஃப் என்ற மாநகரம், அங்கே ஒரு ஸ்டாப்புடைய, ஒரு ஏரியாவுடைய, ஒரு மொஹல்லாவுடைய பெயரே அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவருடைய பெயர்ல மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறது, பள்ளி இருக்கிறது. அவருடைய கபர் ஷரீஃபும் மன்னரையும் தாயிஃப்ல இருக்குது. அங்கே அவருடைய கல்லறை இருக்கக்கூடிய, மன்னரை இருக்கக்கூடிய, அந்த கபர் இருக்கக்கூடிய பள்ளி பக்கத்திலே அருகாமையில் இருக்கிறது. அந்த பள்ளிக்கு பெயர் மஸ்ஜிதே உதாஷ். அந்த பள்ளியை நாம் பார்த்தோம். அசருடைய தொழுகை அங்கே தொழுதோம். வியப்பாக இருந்தது, அதிசயமாக இருந்தது. யாரெல்லாம் மார்க்கத்திற்காக சேவை செய்தார்களோ அல்லாஹு தாலா அடையாளமாக அவர்களை கியாமத் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு ஒரு படிப்பினையாக அவருடைய பெயரில் கல்வெட்டும் ஒரு முஹல்லாவும் ஒரு பள்ளியும் இருப்பதை கண்டு நாங்கள் மிகவும் மனம் லயித்து போனோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில நபிமார்களுடைய தன்மை இருக்க வேண்டும், சஹாபாக்களை பின்பற்றக்கூடிய விஷயம் இருக்க வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர்கள்தான் புனிதர்கள். சாதாரண மக்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? அன்னாசு யுஈரூன, மக்கள் யாராக இருந்தாலும் மற்றவர்களை குறை சொல்வார்கள். வலா யக்ஃபிரூன, அவர்கள் மக்களை இன்னொரு மக்களை மன்னிக்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் அல்லாஹு லா யுஈரு வயக்ஃபிரு, அல்லாஹ் குறை சொல்ல மாட்டான் தன்னுடைய அடியார்களை, அதே சமயம் மன்னிக்கவும் செய்வான் என்பதாக அரபியுடைய ஒரு வாசகத்தினுடைய தர்ஜுமாவாக இருக்கிறது. இது ஹதீஸாகவும் இருக்கலாம். எனவே நம்முடைய தொடர்பு குறை சொல்லாத அல்லாஹ்வோடு இருக்க வேண்டும். மன்னிக்கக்கூடிய தன்மை உள்ள அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு கடைசி வரைக்கும் வரக்கூடிய ஒரு துணையாக, ஒரு உதவியாக, நிரந்தர நிம்மதியாக இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த முடிவு எடுத்தாலும் தானே முடிவு எடுத்துக்கிறாங்க. பெரியவங்களும் சரி, சிறியவங்களும் சரி. குறிப்பாக சிறியவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு இருக்கிறதே, அது கடைசியில எங்க போய் முடியுதுன்னா அது அவர்களுக்கே ஆபத்தான நிலையில், அவர்களுக்கே அழிவான நிலையில், அவர்களுக்கே எதிரான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தருகிறது. குறிப்பா பாருங்களேன், 10th முடிச்ச பிறகு, 10வது முடிச்ச பிறகு +1 +2க்கு போவாங்க. எந்த கோர்ஸ் எடுக்கணும்னு சொல்லி அவங்க அம்மா அத்தா சொல்லும் பொழுது அதை கேட்க மாட்டாங்க. பிள்ளைகளே ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்துக்குவாங்க. கேட்டா நீங்க எதுவும் தலையிடாதீங்க, உங்களுக்கு தெரியாது, நாங்க தான் படிக்கணும், நாங்க தான் செய்யணும், நாங்க தான் உழைக்கணும், நாங்க தான் போகணும், நாங்க தான் மன்றாடணும், நாங்க தான் எல்லாம் செய்யணும்னு சொல்லுவாங்க. கடைசியில பார்த்தீங்கன்னா +1லயும் +2லயும் மார்க் வந்து சரியான மதிப்பெண்கள் எடுக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டவொன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க, எனக்கு அந்த கோர்ஸ் செட் ஆகலைன்னு சொல்லுவாங்க. முதல்லயே அவங்களுடைய பேரண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க, இல்லை அவங்களுடைய டீச்சர்ஸ் சொல்லியிருப்பாங்க, அல்லது அதை சம்பந்தப்பட்ட பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் கேட்காம இவங்க இஷ்டத்துக்கு ஒரு கோர்ஸ்ல சேர்ந்து அதுல கோர்ஸ்ல நல்ல மதிப்பெண்கள் எடுக்காதது காரணமாக கேட்டா, விடையை கேட்டால், முடிவை கேட்டால் எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு செட் ஆகலைன்னு எப்போ தெரிஞ்சு? +2 முடிக்கும் போது தெரிஞ்சு. இதே மாதிரி அடுத்தது பாருங்க, கல்லூரிக்கு போவாங்க, அங்கேயும் இதே பிரச்சனை. பெற்றோர்கள் சொல்வார்கள் இந்த கல்லூரிக்கு போங்க, இல்லை இந்த கல்லூரிக்கு போங்க, டீச்சர்ஸும் சொல்லுவாங்க, இல்லை படிச்சவங்க சொல்லுவாங்க. அங்கெல்லாம் போக மாட்டாங்க.
இவங்களா ஒரு கல்லூரியே சூஸ் பண்ணுவாங்க, ஒரு காலேஜை சூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோர்ஸும் இவங்களா சூஸ் பண்ணுவாங்க. எல்லோரும் சொல்லுவாங்க, இந்த கோர்ஸ் படிக்க வேணாம், அந்த கோர்ஸ் படிக்க வேணாம். குறிப்பா அவங்க அம்மா அப்பா சொல்லுவாங்க, தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, டீச்சர்ஸ் சொல்லுவாங்க. எதையுமே கேட்காம இவங்களா ஒரு இஷ்டத்துக்கு ஒரு கோர்ஸை சேருவாங்க. சேர்ந்து நிறைய அரியர் வச்சிருப்பாங்க. நிறைய அரியர் வச்சு எக்ஸ்ட்ரா டைம் அங்க படிப்பாங்க. எல்லாருக்கும் பிரச்சனை, அவங்க பேரண்ட்ஸுக்கும் பிரச்சனை, செலவு ஒரு பக்கம், எல்லாருக்கும் கஷ்டம், தனக்கும் கஷ்டம், பேரண்ட்ஸ்க்கும் கஷ்டம். ஒரு வேன் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, அந்த வேன்ல கூட வர முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா அந்த வேனுக்கு டைமிங் இருக்கும். இவங்க அரியர் வச்சனால, சில சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆனனால எக்ஸ்ட்ரா கிளாஸ்ல இவங்க உட்கார வச்சிருவாங்க. அதனால அந்த வேன் இவங்களுக்காக வெயிட் பண்ணாது. கடைசியில அந்த கோர்ஸ் எல்லாம் முடிக்கும் போது பல அரியர்கள் இருக்கும். என்ன, நீனா ஒரு கோர்ஸை சூஸ் பண்ணியே, நீனா விரும்பிய கோர்ஸை சூஸ் பண்ணியே, இப்பயே இவ்வளவு அரியர்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, எனக்கு செட் ஆகல. உனக்கு செட் ஆகலன்னு எப்போ தெரிஞ்சுச்சு? 3 வருஷத்துக்கு பிறகு அந்த காலேஜ் செட் ஆகல, அந்த கோர்ஸ் செட் ஆகல, அந்த கோர்ஸ்ல நடத்தக்கூடிய டீச்சர் செட் ஆகல, அந்த கூட படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் மாணவிகள் மாணவர்கள் செட் ஆகல. சரி, இதுதான் அப்படின்னு சொன்னா அப்புறம் வேலைக்கு போவாங்க. வேலைக்கு இங்க போ, அங்க போ, இங்க போன்னு சொன்னா எந்த கம்பெனிக்கும் போகாம, எந்த வேலையும் தேடாம, அவங்களா ஒரு கம்பெனியை தேர்ந்தெடுத்து அவங்களா ஒரு வேலையை சூஸ் பண்ணி அதற்கு ஒரு 2-3 லட்சத்துல ஒரு பைக்கை வாங்கி போவாங்க. போயிட்டு 2-3 மாசம் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. என்னப்பா வேலை செட் ஆகல. ஆக மொத்தத்துல என்ன அர்த்தம், இதோடைய முடிவு என்ன தெரியுமா? சரி, இதுதான் இப்படின்னு சொன்னா நிக்கா எடுத்துக்கங்க. அதுக்கு மேல ஒரு ஆணை பார்த்து இந்த பொண்ணு நல்ல பொண்ணுப்பா, சொந்த பொண்ணுப்பா, உறவுல இருக்க பொண்ணுப்பா, ஆலிமாப்பா அப்படின்னு சொன்னா அந்த பையன் சொல்லுவான், எனக்கெல்லாம் அப்படி வேணாம், இந்த மாதிரி நடிகை மாதிரி ஒரு பொண்ணு வேணும்னு கேட்பான். இந்த பக்கம் பெண் பிள்ளைகளை கேட்டு பாருங்க, ஏமா அந்த ஹசரத்துமா, அந்த இமாம்மா, முத்தகீமா, முஃப்திமா, அவைவா இப்படி கேட்க மாட்டாங்க. ஹசரத் பொண்ணு ஹசரத்தே கட்டிக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. கடைசியில என்ன, இவங்களா சூஸ் பண்ணுவாங்க. முடிவு என்ன, 2-3 மாசத்துக்கு பிறகு அப்ளை பண்ணுவாங்க தலாக்குக்கு, டைவர்ஸ்க்கு. எங்க ஜமாத்துல இல்லாட்டி நீதிமன்றத்துல. கடைசியில அவனும் டைவர்ஸ் கொடுத்துருவான். என்னம்மா ஆச்சு நிக்கா பந்தம், எனக்கு புருஷன் செட் ஆகலைங்க. அப்ப அவர் கேட்டா எனக்கு பொண்டாட்டி செட் ஆகல. இப்படியே வாழ்க்கை முழுக்க செட் ஆகல செட் ஆகலைன்னா எப்படி செட் ஆகும்? எப்பொழுது செட் ஆகும் என்று சொன்னால், யாருடைய வாழ்க்கையில அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் இருக்கிறார்களோ, யாருடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய தாலீமும் ரசூலுடைய தாலீமும் இருக்குமோ, இது இரண்டையும் வைத்துக் கொண்டு பெற்றோருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு பெற்றோர்கள் சொல்லக்கூடிய கல்லூரியில் பெற்றோர்கள் சொல்லக்கூடிய நல்ல கல்வி திட்டத்தில் படித்து ஒரு அரியரும் இல்லாமல் நாம் பாஸ் ஆகி அவங்களா பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வேலையில போய் சேர்ந்து அதுக்கு பிறகு அவங்களா பார்த்து கொடுக்கக்கூடிய நல்ல மணமகனையோ நல்ல மணமகளையோ நிக்கா செஞ்சா செட் ஆகலை என்ற ஒரு நிலைமை இருந்தாலும் அல்லாவும் அல்லாவுடைய ரசூலுடைய தாலீமும் அந்த கணவன் மனைவிமார்களை செட்டாக்குவான். இதுதான் நம்மை செட்டாக்கி நம்ம இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு இருக்கோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இப்படிப்பட்ட புனிதர்கள் தான் சஹாபாக்கள். எனவே பாருங்க, எங்கேயோ பிறந்தாங்க அப்துல்லா பின் அப்பாஸ். ஆனா இன்னைக்கு தாயிஃப்ல ஒரு ஏரியாவுக்கு பேரே அப்துல்லா பின் அப்பாஸ், ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் அப்துல்லா பின் அப்பாஸ். நாங்க பார்த்தோம் பெரிய கல்வெட்டு ஹஜரத் அப்துல்லா பின் அப்பாஸ்னு. அவங்களுடைய மண்ணறைக்கு பக்கத்துல பெரிய பள்ளி, அந்த பள்ளிக்கு பேர் மஸ்ஜித் உத்தாஸ். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் தஃப்சீர்ல முதல் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் ஹஜரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. எனவே அவருடைய சேவையின் காரணமாக அவர்கள் இறந்தும் அவருடைய பெயர் இன்றும் நிலைத்திருக்கிறது. தாயிஃப் முழுக்க இருக்கிறது. தாயிஃப் மட்டும் இல்ல, இன்னைக்கு உலமாக்களுடைய மனசுல, முஸ்லிம்களுடைய மனசுல ஹஜரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமாவுடைய சுன்னத்தை பார்க்க முடியும். அவருடைய கவுல் பார்க்காமல் குர்ஆனுடைய தர்ஜுமா செய்ய முடியாது. எனவே அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் இப்படிப்பட்ட சஹாபாக்களை பின்பற்றினோம் என்று சொன்னால், நபியை பின்பற்றினோம் என்று சொன்னால் எல்லாம் செட் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு தூய வாழ்க்கை வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.